அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்து கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். நாம் வாழும் இந்த உலகம் அதனுடைய பல்வேறு பகுதிகளிலும் போர் மேகம் சூழ்ந்துள்ள சூழலில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரஷ்யா உக்ரைன் இடையே ஒரு மிகப்பெரிய போர், அது உலகெங்கும் மிகப்பெரிய தாக்கத்தை, பொருளாதார தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மாதிரி ரஷ்யா நேட்டோ நாடுகள் மீது, நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளின் மீது ஏதாவது தாக்குதலை நடத்துமையானால் நேட்டோ படைகள் ஒருங்கிணைந்து ரஷ்யாவை தாக்கும் என்றொரு அறிவிப்பு நேட்டோ படைகளால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த ஐரோப்பிய பிராந்தியமே இது ஒரு போர் மேகம் சூழ்ந்த ஒரு சூழலில் தான் இருக்கிறது. அது மாதிரி ரஷ்யா உக்ரைன் மட்டுமல்ல, சைனா தைவானுடைய போர் மேகம், ஆதர்பைஜான் ஆர்மீனியாவுடைய இடையே போர் மேகம், அது மாதிரி வடகொரியா தென்கொரியா இடையே போர் மேகம், அது மாதிரி இது சிரியாவில் போர், ஏமனில் போர், ஈராக்கில் குழப்ப நிலை, இப்படி பல்வேறு அமெரிக்கா ஈரானுடைய ஒரு முருகல் நிலை என்று இப்படி பல்வேறு உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் செய்து நிம்மதி இழந்து தவிக்கிறது. அந்த ஆட்சியாளர்களுடைய அந்த ஆட்சி வெறியும் அந்த ஆதிக்க வெறியும் மக்களை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருக்கிறது. தற்போது இப்போ பாலஸ்தீனம் இஸ்ரேல் இடையே போர் மூண்டிருக்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய படைகள், இஸ்ரேலிய விமானங்கள் காசா குண்டினுடைய பல பகுதிகளின் மீது குண்டு மழைகளை பொழிந்து அந்த மக்களை திகைக்க வைத்திருக்கிறது. அந்த மக்களுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றைய தாக்குதலில் மட்டும் இது ஒரு 15க்கு மேற்பட்டவர்கள் அந்த காசா குண்டுல ஷஹீதாகி இருக்கிறார்கள், வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். தன்னுடைய நாட்டின் விடுதலைக்காக, நாட்டை மீட்பதற்காக தங்களை விதைகளாக விதைத்து சென்றிருக்கிறார்கள். அதுல 15 பேர்ல பச்சிளம் குழந்தைகள் சில பேர் இறந்திருக்கிறாங்க. குர்ஆனை முழுமையாக மரணம் செய்த ஒரு ஹாஃபிலா, இளம் வயது ஹாஃபிலா இது ஒரு பெண் இறந்திருக்கிறாங்க. அது மாதிரி முதியோர்கள் இறந்திருக்கிறாங்க. இப்போ இந்த முதியோர்களுக்கு, பெண்களுக்கு, இது குழந்தைகளுக்கெல்லாம் போரில் என்ன பங்கு இருக்க முடியும்? குடியிருப்புகள் மீது தாக்குதலை நேற்று அந்த இஸ்ரேலுடைய விமானப்படைகள் நடத்தி இருக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் சொன்னால் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, இங்கே முதியோர்களுக்கெல்லாம் இல்லை போரில் பங்கு இல்லைன்னாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இறந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 50க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மாதிரி பல வீடுகள் இடிந்து தரைமட்டமாக இருக்கிறது. அந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய வீடுகளை கட்டி எழுப்புவார்கள். இந்த பாசிச படைகள் செய்யும் குண்டு வீசி அழிப்பது என்பது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் பலஸ்தீனத்தின் மீதான, பலஸ்தீனத்தின் காசா குன்றினுடைய பல்வேறு பகுதிகளிலே நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த விமான தாக்குதல் மிகப்பெரிய இது பாதிப்புகளை அந்த மக்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. ஐநா சபை உடனடியாக கண்டனத்தை தெரிவித்து தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. அல்ஜீரியா தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. பாகிஸ்தான் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. துருக்கி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. வளைகுடா நாடுகள் எல்லாம் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. இப்படி உலகின் பல்வேறு நாடுகள் மிக கடுமையாக கண்டித்திருந்தாலும் அந்த பலஸ்தீனத்தினுடைய மக்கள் தான் என்ன செய்றாங்க, இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு பலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளிலிருந்து ஏவப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய பல்வேறு நகரங்களை தாக்கி இருக்கிறது. தெல்லவி உட்பட பல்வேறு நகரங்களில் உண்டான முக்கிய தாக்க இலக்குகளை தாக்கி அளித்திருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இப்போ அந்த காசா குண்டிலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணையினால இஸ்ரேலுடைய பல பகுதிகளில் சேதம் உருவாகியிருப்பதாகவும் பதட்டம் உருவாகியிருப்பதாகவும் பார்க்க முடிகிறது. ஆக இது எப்படி இருந்தாலுமே இந்த போரினால மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவது என்கிறது கண்கூடாக நம்ம பார்க்கின்ற ஒரு காட்சியாக இருக்கிறது. இப்போ மக்களின் மீது அக்கறை இல்லாத அரசுகளாகத்தான் இந்த அரசுகளெல்லாம் இருந்து கொண்டிருப்பதனால தான் இது போன்ற ஒரு நிலை இருப்பதை நம்ம என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறது. அந்த போரினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கெல்லாம் என்ன செய்யணும், தன்னுடைய எல்லா விதமான உதவியையும் செய்யணும். அந்த மக்களுக்கு மனோபலத்தை கொடுக்கணும். அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், தீரத்தோடு எதிர்த்து நிற்கின்ற ஒரு ஆற்றலை கொடுக்கணும். இந்த போரை தொடர்ந்து பலஸ்தீனத்தில் உள்ள பல்வேறு போராளி குழுக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. நம்ம அந்த போரை அதாவது விரைவுபடுத்துவோம், வீரியமாக எடுத்து செல்வோம். நம்ம நாட்டை பாதுகாப்பதற்காக, ஆக்கிரமிப்பிலிருந்து இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக இந்த பல குழுக்கள் சராயல் குதுஸ் இந்த மாதிரி இந்த பேரில் கத்தாயிபுல் குதுஸ் என்று பல்வேறு போராளி குழுக்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த போராளி குழுக்களை இலக்காக வச்சு தான் இவங்க தாக்குதலையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரியா? அந்த போராளி குழுக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒட்டுமொத்தமாக பலஸ்தீனத்தினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தொடுப்போம் என்று அவங்க முடிவெடுத்து அந்த முடிவை தீவிரமாக செயல்படுத்த தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்மளால் செய்ய முடியாமலாம் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில தான் நம்ம நினைக்கிறோம் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய கையில் ஒரு பெரிய ஆயுதம் இருக்கிறது, அது என்னது? பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையாவது அந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? இறைவா, அந்த மக்களை நீ பலப்படுத்துவாயாக, அவர்களின் பாதங்களை நீ போர்க்களத்தில் நிலைப்படுத்துவாயாக, அவர்களுக்கு உன்னுடைய உதவியை நீ என்ன செய்வாயாக என்று நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலையும் பிரார்த்திக்கணும். அந்த மக்களுக்காக வேண்டி மனமுருகி வேண்ட வேண்டும், வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.